ஒரு காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் ராகினி என்ற அன்பான இனிப்பு தயாரிப்பாளர் ஒருவர் இருந்தார். ராகினிக்கு ஊரில் உள்ள அனைவருக்கும் சுவையான இனிப்புகள் செய்வது மிகவும் பிடிக்கும். ஒருநாள் அந்த வழியாகச் சென்ற பயணி ஒருவர் ராகினியின் சிறிய இனிப்புக் கடையை கவனித்து அங்கேயே நிறுத்த முடிவு செய்தார். பாலா என்ற பயணி ராகினியிடம், உன் மகிழ்ச்சியின் ரகசியம் என்ன? ராகினி சிரித்துக்கொண்டே பதிலளித்தார். என்னைப் பொறுத்தவரை என் இனிப்புகளால் மற்றவர்களை சிரிக்க வைப்பதில்தான் எனக்கு மகிழ்ச்சி. பாலா சிந்தனையுடன் தலையசைத்து, நான் மகிழ்ச்சியைத் தேடி வெகு தூரம் பயணித்தேன். ஆனால் இவ்வளவு எளிமையான மற்றும் அழகான பதிலை நான் கேள்விப்பட்டதில்லை. ஆர்வமுள்ள பாலா சில நாட்கள் கிராமத்தில் தங்கி ராகினிக்கு இனிப்புகள் தயாரிப்பதிலும் நகர மக்களுடன் கதைகள் சொல்வதிலும் உதவினார். அவர்கள் ஒன்றாக பணிபுரிந்த போது வயதானவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் புதிதாகச் செய்யப்பட்ட இனிப்புகளை வழங்குவது போன்ற சிறிய கருணை செயல்களில் ராகினி எவ்வளவு மகிழ்ச்சியைக் கண்டார் என்பதை பாலா கவனித்தார். ஒரு நாள் மாலை அவர்கள் நெருப்புக்கு அருகில் அமர்ந்திருந்த போது பாலா, ராகினி, எனக்கு இப்போது புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். உண்மையான மகிழ்ச்சி என்பது பெரும் சாகசங்களிலோ செல்வங்களிலோ இல்லை. அது இரக்கம் மற்றும் இணைப்பின் அன்றாட தருணங்களில் உள்ளது. ராகினி தலையசைத்தாள். அவள் கண்கள் மகிழ்ச்சியில் மின்னும். ஆம் பாலா, நீங்கள் விரும்புவதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதும் அது அவர்களுக்குத் தரும் மகிழ்ச்சியைக் காண்பதுமாகும். அதுதான் வாழ்க்கையை உண்மையிலேயே வளமாக்குகிறது. அன்றிலிருந்து ராகினியின் ஞானத்தை தன் பயணங்களில் தன்னுடன் எடுத்துச் சென்றான். பாலா உண்மையான மகிழ்ச்சியை எளிய கருணைச் செயல்களில் காணலாம் மற்றும் தன்னைச் சுற்றியுள்ளவர்களுடன் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள முடியும் என்பதை அறிந்திருந்தார்.